வீரப்ப கங்கையா சித்தார்த்தா ஹெக்டே, சுருக்கமாக சொல்லணும்னா விஜி சித்தார்த்தா ஹெக்டே. இவரை யாராலும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க முடியாது. டீ கடைக்கு போய் ஒரு டீயை வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட அரட்டை அடிச்சுக்கிட்டு சொந்த கதை சோக கதையெல்லாம் பேசிட்டு மாநில அரசியலிருந்து உலக அரசியல் வரைக்கும் பேசிகிட்டு இருந்த மக்களை கடைக்குள்ளே வந்து உட்காந்து ஆற அமர ஒரு காஃபி குடிச்சிக்கிட்டே பேசுங்கன்னு விஜய் சித்தார்த்தா ஆரம்பித்த கடை தான் cafe coffee day. ஆரம்பித்த ஒரு சில வருஷத்துக்குள்ளே cafe coffee day branch நாடு முழுவதும் பரவியிருந்தது. இப்படி சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக இருந்த விஜய் சித்தார்த்தா 2019இல் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவரோட இந்த முடிவுக்கு என்ன காரணம், இப்போ cafe coffee dayயோட நிலைமை என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். விஜய் சித்தார்த்தா கர்நாடகா சிக்மங்களூரில் பரம்பரை பரம்பரையாக காப்பி வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் குடும்பத்தில் பிறந்திருக்காரு. மங்களூர் யூனிவர்சிட்டியில் MA பொருளாதாரம் படிச்சுட்டு தன்னுடைய 24வது வயதில் மும்பையில் இருக்க JM financial limited கம்பெனியில் 2 வருஷம் வேலை பார்த்துருக்காரு. பிறகு தன்னுடைய குடும்ப தொழிலான காப்பி வியாபாரத்தில் ஈடுபட்டு 1993இல் ABC, அதாவது அமல்கமேட்டட் பீன் கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. 93இல் அந்த கம்பெனியோட டேர்ன் ஓவர் 6 கோடி. இது மட்டும் இல்லை, காப்பி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அதன் மூலம் நல்ல வருமானத்தையும் சம்பாதிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 28,000 டன் காஃபியை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காரு. 1991இல் முன்னாள் கர்நாடக முதலமைச்சர் SM Krishna அவர்களின் மகள் malavika ஹெக்டேவை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு பெங்களூரில் ஒரு காஃபி ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு நீண்ட நாள் ஆசை இருந்திருக்கு. ஆனால் அவரை சுற்றி நெகட்டிவான விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. இங்கே பெரும்பாலும் டீ பிரியர்கள் தான் அதிகம், கடைக்கு வந்து உட்காந்து காஃபி குடிக்க மாட்டாங்கன்னு பேசப்பட்டுச்சு. ஆனால் சித்தார்த்தா இதையெல்லாம் காதில் வாங்கிக்கல. தன்னுடைய முடிவில் ரொம்ப ஸ்டபனாக இருந்திருக்காரு. பெங்களூர் ஃப்யூச்சரில் ஐடி நகரமாக உருவாகும்னு தொலைதூர பார்வையில் யோசித்து 1996 பெங்களூரில் பிரிகேட் பகுதியில் cafe coffee day ஷாப்பை ஓப்பன் பண்ணார். அவரே எதிர்பார்க்காத வகையில் நல்ல வரவேற்பு கிடைச்சது. தன்னுடைய 20,000 ஏக்கர் பரப்பளவு உள்ள தோட்டத்தில் விளைந்த காஃபி கொட்டைகள் மூலம் காஃபி தூள், கடைக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ்க்கு அவர் அந்த தோட்டத்தில் இருக்க மரங்களவே யூஸ் பண்ணிக்கிட்டாரு. 2011ஆம் ஆண்டுக்குள் நாடு முழுவதும் 10,000க்கும் மேற்பட்ட கடைகள் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. IT company, malls, பெரிய நிறுவனங்களில் 537 coffee day கியாஸ்குகள் வைக்கப்பட்டு அதன் மூலமும் லாபம் பார்த்தாரு. அது மட்டும் இல்லை, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஐடி பார்க்குன்னு நிறைய சொத்துக்களை வாங்கி குவிச்சாரு. இப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்த அவரோட பிஸ்னஸில் ஒரு சறுக்கல் ஏற்பட்டிருக்கு. கடன் சுமையும் அதிகமாகிருக்கு. இவருக்கு கடன் கொடுத்தவங்க நெருக்கடி தரவும் இத்தனை வருஷம் கட்டி காத்த தன்னுடைய மரியாதையை இழந்து விடுவோம்னு பயப்பட ஆரம்பிச்சாரு. 2019 ஜூலை 29 விஜே சித்தார்த்தா நேத்ராவதி ஆற்றங்கரையோரத்தில் தன்னுடைய டிரைவர்கிட்ட காரை நிறுத்த சொல்லியிருக்காரு.
டிரைவரை கார்கிட்டவே நிற்க சொல்லிட்டு வாக் பண்ணிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இவருக்கு இயல்பாகவே வாக் பண்ணுறது ரொம்ப பிடிக்குமாம். தன்னுடைய காப்பி தோட்டத்தில் இயற்கையை ரசிச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் நடப்பாராம். வாக் பண்ணிட்டு வரேன்னு சொன்னவர் ரொம்ப நேரம் ஆகியும் வராதால டிரைவர் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. போலீஸ் நேத்ராவதி ஆற்றில் தேட ஆரம்பிக்கிறாங்க. 2 நாள் கழித்து விஜே சித்தார்த்தா உடல் கண்டுபிடிக்கப்படுது. தன்னுடைய பேக்கெட்டில் லெட்டர் ஒன்று எழுதி வச்சிருக்காரு. கம்பெனி போர்டு மெம்பர்ஸ் கடன் கொடுத்தவங்களுக்கு நான் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனாக என்னால் இருக்க முடியலன்னு ஒரு கடிதம் எழுதி வச்சு இறந்திருக்காரு. அவருடைய மறைவு அவருடைய மனைவி malavika ஹெக்டேவுக்கு ஒரு பெரும் பேரிடியாக இருந்தது. அவருக்கு மட்டும் இல்லை, cafe coffee day நிலைமை, ஸ்டாஃப்ஸோட நிலைமெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. கிட்டத்தட்ட 7000 கோடி கடன் இருந்திருக்கு. எல்லாரும் cafe coffee day நிலைமை அவ்வளோதான், அதை இனி மூட வேண்டியதான்னு பேச ஆரம்பித்தாங்க. அப்போ தான் malavika ஹெக்டே தன் கணவருடைய லட்சியமான cafe coffee dayவை விட்டுடக்கூடாதுன்னு 2020இல் cafe coffee day சிஇஓவாக பொறுப்புகளை ஏற்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பொறுப்புக்கு வந்ததும் எனக்கு இங்கே நிறைய சவால்கள் இருக்குது, என் கூட சேர்ந்து நீங்களும் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேணும்னு ஊழியர்களுக்கு கடிதம் எழுதுகிறாங்க. ஃபஸ்ட்டு கடன் சுமையை எப்படி குறைக்கலாம்னு யோசிக்கும் போது நிறைய பேர் சொன்னது ஊழியர்கள் எண்ணிக்கையை குறைக்கலாம், காஃபி ப்ரைஸை ஏற்றலாம்னு. ஆனால் malavika இந்த ரெண்டையும் ஏற்றுக்கல. சொத்துக்களை விற்று கடன் அடைக்க முடிவு பண்ணாங்க. பெங்களூரில் இருக்க ஐடி பார்க்கை விற்று 7000 கோடியிலிருந்து 2700 கோடி கடனை அடைச்சாங்க. அப்புறம் எந்தெந்த மாநிலத்தில் cafe coffee day ஒழுங்காக போகாமல் வருமானம் இல்லாமல் இருக்கோ அந்த கடைகளெல்லாம் மூடினாங்க. அதன் மூலம் செலவுகளை குறைச்சாங்க. IT company மால்ஸில் இருந்த கியாஸ்கள் எல்லாம் எடுக்கப்பட்டுச்சு. ஓரளவு அவங்களுடைய கடன் சுமைகளை அடைச்சாங்க. விஜே சித்தார்த்தா மறைவுக்கு பிறகு cafe coffee day இழுத்து மூடப்படும் நினைச்சவங்க மத்தியில் malavika ஹெக்டே கடன்களை முழுமையாக இல்லைனாலும் ஓரளவு அடைச்சது எல்லாரையும் அவங்கள திரும்பி பார்க்க வச்சது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டாப்பிக்கோட பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.